அவன் ஓ
ஏ பக்கர், எத்தனை பேரோ நம்ம 20 21 பேர் வந்திருக்கோம்.
ஆ
இதில் அதிக வெயிட் உள்ளது யாருன்னு கேட்டீங்கன்னா என்ன வராரு பாருங்க, இவர் தான்.
அவன் எத்தனை கொண்டு வரான் பாருங்க, பார்த்துக்கோ.
அது எத்தனை மூடு கொண்டு வராருன்னு பாருங்க. ரெண்டே மூடு.
அட சண்டாளா, அட சண்டாளா, என் புள்ள பால் குடிக்கிட்டு மூணு போட்டு விட்டு
எல்லாரும் 3 மூடு கொண்டு வர கட்டத்தில் இவர் 2 மூடு ஆட்டிக்கிட்டு வராரு. வெக்கமா இல்லை, சின்னத்தனமா எல்லாம் இருக்கு. இங்கே வரு, ஒன்னைய விட எத்தனை வயசுக்கு இளமை, 3 மூடை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கான்.
சரி.
சை, நடனம் ஆடிட்டு வரானேயா. ஆமாம் மாப்பிள்ளை வந்துடுவியா? வந்துடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆனால் தூரத்தில் ஒரு ஆள் தெரியுதுல பக்கர், அவர் இங்கே வந்து சேர எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறேன்?
ஆமாம், 1/2 மணி நேரம் ஆகும். அவன் ஆளு மாதிரி அவன் ஓடி வந்துக்கிட்ட மாட்டான்.
ஒரு மணி நேரம் ஆகுமா?
பேத்த பைய தான் வரும்.
ஆ, பைய தான் மூவிங் மெதுவாண்ணே.
வயிறு மட்டும் இவ்வளோ தண்டி இருக்கும்.
ஆ, லோடு கீர் போட்டு தான் வருவாரோ?
அதனால் அவள் பைய தான் வந்து வருவோம். அவனும் ஆமையனும் ஒன்று.
ஆ, ஆம ஆமரேசா
ஆமாம், எங்கே வைக்க என்ன போ.
மேலாயே பக்கர். இந்த ரெண்டு வரப்பில் நம்ம போகும்போது வழித்தடம் ஏன் பக்கர் இவ்வளோ மோசமாகுது?
இது வழித்தடம்னா இது வந்து ஒரே வழி தானே இங்கே போகுது, ஒரே வழி தானே போகுது.
ஆ ஆமாம்,
அதனால தான் அப்படி இருக்குது. ஆள் பிறகு லோடு கொண்டு வரும்போது எப்படி இருக்கும்?
எல்லோரும் நடந்து நடந்து வர்றதுனாலையோ?
நடந்து நடந்து ஒரே வரப்பு இது.
ஆ
இந்த இடத்துல விட்டுட்டு வெட்டினா எல்லா வண்டிக்காராலும் இதுதான் வெட்டும்.
ஆ சரி சரி.
அதனால தான் அவளை அப்படி மிதிச்சு எப்படி தாவிச்சுட்டாங்க பாரு.
இங்கே பாருங்க எப்படி கிடக்கு பாருங்க, சத சதன்ட்டு.
பிறகு
அந்த ஒரே இடத்துல நடக்கிறதுனால தான் இப்படி ஆகுதோ?
அம்மா
இந்த சொன்ன மாதிரி அரை மணி நேரம் ஆகிட்ட பக்கர்.
ஆயிரும். நம்ம ஆள் அவன் பையன் தான் வருவான். நம்ம ஆமாம், அவன் எத்தனை மூடும் இப்படி முரட்டு மூட போட்டு விட்டுருக்கான்.
லோடு கீர் தானே, கச்சிக்கான் கச்சிக்கான் கச்சிக்கான்ட்டு தான் வரும்.
அப்புறம் அவன் என்ன செய்வான்?
பூராமே சிக்கனது பூரா பெருசாக இருக்குது.
பிறகு மாப்பிள்ள தள்ளிடா போய்.
ஒரு மாதிரி ஒப்பேத்திருங்க, இடமனை ஏந்திரலாம் இன்னைக்கு.
ஆமாம்,
அடுத்து வர்றது யாரு பக்கர்?
அடுத்து வர்றது நம்ம பண்ணி மாப்பிள்ள.
பண்ணி மாப்பிள்ள என்ன?
அவளும் பையன் தான் வருவான்.
ஆ, வண்டி லோடு கீர் தான்.
அவன் ஒரு ரெண்டு போட்டு விட்டுருக்கலாம்.
ம்,
அவன் எத்தனை போட்டு விட்டுருக்கான் பாரு.
என்ன வச்சு மெதுவால பாவம் புண்ணி.
ஒரு பாவம் நினைக்காண்டாமாப்பா அவனு. இல்லை பையன் சங்கர் பையா தானே.
அண்ணா வச்சு அப்சைடு வண்டி, அப்சைடு வண்டி, அப்சைடு வண்டி முறிஞ்சிட்டல.
ஆமாம்,
ஹா ஹா ஹா, அவசரம் கண்டிப்பாக இருக்கும். நானா
அங்கே நிற்கவும் போட்டு விடுவான்ல. அப்புறம் ரெண்டு மூணு கொண்டு போனாக்கி எப்படி விடுவான்?
எப்படி விடுவான்?
ஆ, ஆளே மாதிரி சம்பளம்ப்பான் அறுப்பான் பைய.
பேச தான் செய்வான். ஆளே மாதிரி சம்பளம்மா, நீ எதுக்கு தெண்டத்துக்காக வந்திருக்காம்மானுவன்.
வச்சிருப்பான் போறப்ப பரத தள்ளி போட்டு ஏன் தூக்கு வைக்கணுமா?
மெதுவா மெதுவா போட்டு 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 போயிடலாம்.
வேண்டாம் வேண்டாம், கண்ணை கடிக்காத, ஊக்கத்தை விடாத.
ஹா ஹா,
யாராவது கோவத்தில் எவனும் நினச்சிக்க, அப்படி போ.
யாரையாவது நினச்சிக்கிட்டு போ, இல்லைன்னா வீட்டாலையாவது நினை.
அம்மா அவளை நினச்சிக்க.
ஆமாம், ஊக்கத்தை விடாமல் போ. அன்னைக்கு போய் அடிக்கணும் அடிக்கணும்னே நினச்சிட்டு போ.
அம்மா ஏன் அம்மா அப்பா தருவியம்மா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கோ.
ஏம்மா லோன் எடுக்காத, சீட்டு எடுக்காத, நான் கேட்கலா?
ஆமாம், யார் கேப்பா?
ம், ஒருத்தரும் கேட்க மாட்டா அவளுக்குண்ணே.
அவன் வெள்ளை சட்டையை வச்சுட்டு கொடுத்துட்டு போயிடலாம்.
ஆ ஆ, ரெண்டாவது மாதம் மாதம் வந்து வசூல் பண்ணும்போது தான் தெரியுது ஒரே சிறை.
இந்த நம்மளை போட்டு பிறகு இதுக்குள்ள என்ன நினைச்சிருப்பான்? நிறைய வீட்டில் அறுப்பு எப்படி உழுது தெரியுங்களா?
ஆ,
வீட்டு முன்னே ஒரு நாள் பூரா நிற்கா, அவ்வளோ வெளியே வர முடிக்கா. பார்த்தா வீட்டில் தான் இருக்கா.
லோனு என்ன?
ஆமாம், எடுத்தா கொடுக்கணும்ல.
ஆ,
அவன் நினைப்பு இருப்பான், இவன் தானே செத்து போயிடுவான்னு நினைக்கிறேன்.
அவனும் போகிறது கிடையாது, இவளும் கொடுக்கறது கிடையாது.
அது எப்படி அவன் கொடுத்து அவன் செத்தா போவான், அவனும் டெய்லி வருவானே.
சரி, இப்போ நிறைய வீட்டில் அதான் நடக்கு.
அதான் நடந்துட்டு. அன்னைக்கெல்லாம் ஒரு வீட்டில் ஒருத்தன் ஒரு வாரம் இருந்து அப்பவும் அவன்
ஆ வீட்டுக்குள்ளேயே அடப்பு தானே.
உள்ளதான் அவன் அந்த ஓட்டைகளோடு பாப்பாவை போய் போயிட்டானா நிற்கானாண்டி.
ஆ சன்னல் ஓடினா
இந்த ரூபா அடிச்சோம்னா அவனுக்கு இந்த இது இருக்கும்.
செல்வமாருண்ணே ஊக்கத்தை விட்டுறப்படாது. சாயந்தரம் நேரம் ஆகிட்டு ஊக்கத்தை விடாமல் செயல்படு.
இன்னும் 10 நாள் ஆகும்.
போக்கர் நெல் அறுவடை ஆரம்பிச்சிருமோனோ?
இன்னும் 10 நாள் அறுத்துருவேன்.
10 நாளில் இந்த இடம்லாம் காலியாயிருவானே. நல்ல இடம்தான்.
ஆனால் இது 10 நாளைக்குள்ள அருவானோன்னு ஒன்றும் மிதிக்க முடியாது.
ஆ
இருக்கணும் காஞ்சி அப்படி இருக்கும்.
ஏன் பொறுக்கு பொறுக்கா காலை வெட்டி விடும்.
ம், பாறை மாதிரி ஆயிரும்.
ஆ அந்த வெயில் பட்டதோட காஞ்சிரோண்ணே.
ஒரு ரெண்டா தண்ணி விட முடியல.
ஆமாம்.
அது சில ஆளுக்கு வந்து அரை பக்கத்தில் ரெண்டா உடனே வெட்டிடும்.
இந்தா வராம இருங்க நம்ம டீமோட செல்ல பிள்ளை கண்ணக்கினியன்.
ஆமாம், முரளி மோகன் முரளி மோகன்
பொக்கர் பல்லு பல்லுன்னு ஒருத்தர் உண்டாவர எங்கே பொக்கர்?
அவனை தான் யார் தான் எங்க கீழே விழுந்து போயிட்டானா?
கண்டுபிடிக்க முடியலையோ? எங்கே விழுந்துட்டானா? இல்லை ஊத்தாங்கல்ல விழுந்துட்டானா? திறந்து அங்கே வராதான்னு சொல்லு.
அது அங்கே வயலில் படுன்னு சொல்லு.
அப்படி ஒரு மூடுக்காண்டிலாம் அங்கே ஆள் தேவையில்ல. வராரா?
நல்லா முரட்டு மூடம்
என்ன இலவ தெரியல. பொக்கர் இது ஒதுக்கி விட்ருக்கோ?
ஒதுக்கி உள்ள கண்ணு பிடிங்கி தான் போட்டுக்கணும்.
பிடுங்கிருக்காங்கண்ணே.
ஆமாம்,
அடுத்த அதுக்கு ரெடி ஆகுது.
இப்போ நம்ம இதில் வந்து எல்லாம் இது பிடிங்கிருவோம். இது ரெண்டா வீட்டில் இது எடுப்பாங்களோ என்ன தெரியல.
ஆமாம்.
இது என்ன பிடுங்கி போட்ட கண்ணு என்ன இருக்குது?
இது என்ன மெத்தடுன்னே தெரிலண்ணே.
ஆமாம், இது ஆனால் பிடுங்கி போட்டு தான் அப்படி இது விடுது.
பல ஐடியாவை சொல்லுதீர பக்கர்.
இல்லை பிடுங்கி போட்ட கண்ணு தான்ல.
ஆ
இருமா இந்த கண்ணை அப்புறம் வெட்டி இருமா ரெண்டா வீட்டில் வெட்டி தூர பிடிங்கி போடுது.
ஓ தூரம் எடுத்துருவாங்கண்ணே.
ஆ,
உடையில உடையில நாட்டியிருக்கிறது மட்டும் உண்டு.
அது மட்டும் உண்டு.
இந்தா எங்கள் நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன். ரொம்ப நாள் கழித்து செம்ம எடுக்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முத்தண்ணா எப்படி இருக்குது பயணம்?
ம், பயணமாக போகுதுல ட்ரெயின் மாதிரி.
ஆமாம். ஏன் அப்படி சாயந்தர நேரத்தில் கொள்ளுதியா?
சம்பளம் கண்டமா.
ஓ அது ஒன்று இருக்கோ. பொக்கர் வயல் காஞ்சி கிடந்தா நமக்கு நல்லா இருக்குமா, ஈரமாக இருந்தால் நல்லா இருக்குமா பொக்கர்?
இது வந்து இப்போ நல்லா இருக்குங்கண்ணா மிதிக்க.
ஆ
ஆனால் நம்ம இப்போ இது மூடு குறாதான்.
ஆ
நிறைய மூடு கிடக்கும்போது தண்ணி கிடந்தா சிறையாக இருக்கும்ல, வலிட்டு கிடக்கும்ல.
ஓ சரி சரி. ஆளும் கம்மியாக இருந்து மூடும் நிறையா இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ண்ணே.
ஆ ஆமாம், இதில் பார்த்து 200 மூடு உழுதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
இதை தாண்டி சுமக்கும்போது சிறையாக தெரியும்.
ரொம்ப கஷ்டமாக தெரியும்.
ஆமாம், அதோட வயல் அந்த வயல் இருக்கும் பக்கத்தில்.
ஆ
ஒரு 10 ஒரு 7 மரம் கப்பாடு இருக்குன்னு வச்சுக்கேன்.
ஆ ஏழு மரக்காப்பாடு.
அந்த பக்கம் இருக்கும்.
ஆ ஆமாம்
இப்போ அந்த பக்கம் தாண்டி போயிடுவோம். இதே ஒரு 10 மரம் கப்பாடு இருக்குன்னு வச்சுக்க ரொம்ப கஷ்டம்ல.
கண்டிப்பாக.
என்னைக்கு உள்ளேருந்து வெளியே கொண்டு போக முடியாது,
இடம் அகலமாக அகலமாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டமாக இருக்குமா. உடனே வயலுக்கு கணத்துறோம், அது மூடி இழுக்கும், கால் வலுவும், ஒருத்தன் கீழே விழுவான், கிளம்பலாம்.
இதிலேருந்து வெளியே போகிறதுக்குள்ளே நமக்கு கணத்துரும், அப்படி தானே? ம் அதை நம்ம பார்ப்போம், சிரிப்போம், அவ்வளோத்தையும் தாண்டி தான் போய்கிட்டு இருக்கு.
பிறகு அவ்வளோ தாண்டி தான் இது செய்யணும்.
ம் ம் அதான் வாழைக்கா.
அது
ஐசே உமர் வளர்த்திருக்க செவிச்சிடலாமா?
எடு ஐஸ்காரன் எடு ஐஸ்.
என்ன ஒரு மாப்பிள்ளை இது என்னது கண்ணுக்குட்டியா?
ஆமாம், அது எப்படி படுத்து கிடக்குது?
கண்ணுக்குட்டி மாதிரியே படுத்து கிடக்கு.
ஐஸ்காரன்
ஆமாம் தூக்கு பார்ப்போம் மாப்பிள்ளை.
தூக்கம் 3 பாட்டில் குடிக்கணும்.
அது வேறையா? என்னாச்சு அறானே மாப்பிள்ளை? ரெண்டே ஹவுஸ்ஃபுல் ஆயிரும் முழுக்க.
3 மணிக்கு
அப்படியா? இன்ஜின் சீஸ் ஆயிருமோ?
இங்க பாரு.
பூரா அவர் வளத்துக்கு தூக்கி போட்டால் எப்படிப்பா இவ்வளோ காட்டுக்கு நடக்க முடியும்? என்ன பாரு. சரி, ரொம்ப அம்சமாக இருக்குது.
கொண்டு பாடுவாது மாமா.
அங்கே ஒன்று குடம் உடைச்சிட்டு பண்ணி.
யாரு? பண்ணியா? 80 மூடு.
80 இங்கே கணக்கு எதுவும் விட்டுட்டீங்களா இல்லை யாருக்கு மாதிரி பண்ணுதீங்களா மாப்பிள்ளை?
யாருக்கு மாதிரி இது?
இது கோளாறுண்ணே.
டிரைவரை வச்சு செய்.
அப்படியா? எப்படியாவது லோடு பண்ணி விட்டா சரிதான்.
இறக்க.
ஆமாம், தோல் மட்டும் பிடிச்சிக்கணே.
23.
ஆ, சொல்லுங்கண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாம். அவ்வளோதான் வெட்டும். அதுக்கெல்லாம் வெட்டும் பீஸ்டா. நேற்று ஒரு 30 வெட்டிட்டோம் அதில்.